Hello my dear foodies, welcome to Veetu Samayal. இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான ஒரு லட்டு பார்க்க போகிறோம். என்னென்னா கருப்பு உளுந்து வச்சு எப்படி லட்டு செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். மெயினாக கேர்ள்ஸ்க்கு வந்து ரொம்ப நல்லது. பேக் பெயின் வராமல் இருக்கும், போன்ஸ்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். இது மாதிரி செஞ்சு வச்சுட்டு டெய்லி ஒன்று எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு இது செய்கிறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம், மிக்சிங் பவுல். அதில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துக்கலாம். நான் வந்து இங்கே உடச்ச உளுந்து எடுத்திருக்கேன், நீங்கள் முழு உளுந்தாக கூட எடுத்துக்கலாம். இது கூட அரை கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்துருக்கேன். இந்த வெள்ளை உளுந்து எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா, நமக்கு வந்துட்டு வறுக்கும் போது டிஃப்ரென்ஸ் தெரியறதுக்காக தான் சேர்க்குறோம். நீங்கள் இந்த வெள்ளை உளுந்து இல்லாமல் நீங்கள் கருப்பு உளுந்து கூட அதுக்கும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் எடுத்திருக்க அளவு வந்துட்டு ஒரு பதிமூணு பதினாலு லட்டு வரும். ஃபஸ்ட்டு இதை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நிறைய டஸ்ட் இருக்கும், அதனால் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறம் இது மாதிரி ஒரு ஒயிட் கிளாத்தில், க்ளீனான கிளாத்தில் இது மாதிரி காய வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரையாக காயணும். அதுக்காக தான் இந்த மாதிரி கிளாத்தில் போட்டு வந்துட்டு காய வைக்கிறது. இதை நீங்கள் வெயிலில் வச்சு கூட எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா ஃபேன் கிளாத்தில் வச்சு கூட எடுத்துக்கலாம். ஆனால் நல்லா காஞ்சிருக்கணும். நான் வெயிலில் வச்சு காய வச்சு எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன். பாருங்க, நல்லா காஞ்சிருச்சு. நான் அதை பிளேட்டில் மாற்றி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது மாதிரி நல்லா ட்ரையாக இருக்கணும், ஈரப்பதம் எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஸ்டேஜில் கடாயில் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அதை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். இதை ரோஸ்ட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் நமக்கு டைம் ஆகும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு ஆகுது ஆகும். நல்லா மெதுவாக சிம்மில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த வெள்ளை உளுந்து எல்லாமே ப்ரௌன் கலர், லைட் ப்ரௌன் கலரில் வரும். அந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சிம்லேயே வச்சுக்கோங்க. நம்ம ஆனில் வச்சுட்டோம்னா வந்துட்டு அடி பிடிச்சிரும், கருகிடும். அதனால சிம்மில் வச்சு இது மாதிரி அப்பப்போ கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்துட்டு நல்லா வறுத்து வந்துடும். பாருங்கள், ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. எனக்கு நல்லா வந்துட்டு ரோஸ்ட் ஆகி வந்திருக்கு பாருங்கள். வெள்ளை உளுந்து எல்லாம் கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்குல்ல. நம்ம வெறும் கருப்பு உளுந்து போட்டோம்னா இந்த கலர் சேஞ்ச் தெரியாது. அதுக்காக தான் வந்துட்டு வெள்ளை உளுந்து ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நல்லா சேஞ்ச் ஆயிருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட ஒரு கப், நம்ம எந்த கப்பில் வந்து கருப்பு உளுந்து எடுத்தோமோ அந்த கப்பில் ஒரு கப் வந்துட்டு வறுத்த வேர்க்கடலை ஆட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் வறுக்காத கடலை இருந்துச்சுன்னா தனியாக வறுத்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் சேர்த்து வறுக்க வேணாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே வந்துட்டு இந்த கடலையை போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது நல்லா ஆறி எடுத்துக்கலாம். ஒரு பிளேட்டில் வந்துட்டு இதை மாற்றி வச்சு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இது மாதிரி பெரிய பிளேட்டில் வச்சுட்டு இது மாதிரி பரப்பி விட்டோம்னா சீக்கிரமே ஆறிடும். ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ஆற வச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க எல்லாத்தையும் இதில் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது, சுத்தமாக ஆறி போயிருக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது கூட ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு தடவை பல்ஸ் மோடில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு ஒன்னில் வச்சு அரைங்க, நல்லா நைஸ் ஆகிடும். இது கூட ஒரு கப் அளவுக்கு நம்ம எந்த கப்பில் உளுந்து எடுத்தோமோ அந்த கப் அளவுக்கு வெல்லத்தை வந்து நுணுக்கி ஆட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட நாட்டு சர்க்கரை இருந்துச்சுன்னா அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதுவுமே பல்ஸில் அரைச்சாலே போதும். இந்த அளவுக்கு அரைச்சிருக்கணும். இப்போ இதை நம்ம ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். பார்க்கறதுக்கு வந்து கட்டி கட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். அதெல்லாம் நல்லா உடச்சி விட்டோம்னா நார்மலாகிடும். நல்லா தூளாக்கிக்கோங்க. எல்லாமே நல்லா அரைஞ்சிருக்காங்க செக் பண்ணிக்கோங்க. இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை வந்து காய்ச்சி ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நெய்க்கு பதிலாக ஃபுல்லாக நல்லெண்ணெய் கூட சேர்த்து செய்யலாம். அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். சில பேருக்கு நல்லெண்ணெய் சேர்த்தா பிடிக்காது, அதனால நெய் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யும் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயும் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு நெய்யை ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. நெய் வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே ஊற்றிட்டு இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நல்லெண்ணெய் பிடிக்கும் அப்படின்னா ஃபுல்லாகவே நல்லெண்ணெய் கூட ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கையில் பிடிக்கிற அளவுக்கு வந்துச்சுன்னா இது மாதிரி லட்டு பிடிச்சி எடுத்துக்கிட்டோம்னா கருப்பு உளுந்து லட்டு ரெடி. சப்போஸ் உங்களுக்கு பிடிக்க வரலன்னா கொஞ்சமாக எண்ணெய் இல்லைனா நெய் ஏதாவது ஆட் பண்ணி பிடிச்சிக்கிட்டிங்கன்னா சூப்பராக வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்துட்டு ரொம்ப நல்லது. கிட்ஸ்க்கு வந்துட்டு இது மாதிரிலாம் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக எடுத்து சாப்பிட்ருவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இங்க பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா ரெசிபீஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோடு சந்திக்கலாம்.